மியாவாக்கி முறையில் ரெட் 3232 ரோட்டரி சங்கங்கள் இணைந்து ஸ்ரீவனம் எனும் அடர்வனம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதன் சிறப்பம்சமாக ரோட்ரைன் சிவபாலா ராஜேந்திரன் ஒருங்கிணைப்பில் கம்யூனிட்டி கோ ஆபிஸ்கான் உறுதுணையுடன் நடைபெற்றது. மெராக்கி ரோட்டரி கிளப் தலைமையில் மெராக்கி அனட் கிளப், தி நகர், கன்னிமெரா, அடையாறு, நுங்கம்பாக்கம் மற்றும் டைடல் பார்க் ரோட்டரி ஆகிய சங்கங்கள் ஒருங்கிணைந்து 32,320 மரக்கன்றுகளின் விதைகளை பைகளில் நடும் நிகழ்ச்சியை நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக சென்னை மாநகராட்சி ஆணையர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் IAS, Apollo மருத்துவமனையின் வைஸ் பிரசிடென்ட் MS Preetha Reddy, rotary சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் மகாவீர் போத்ரா மற்றும் 100க்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ, மாணவிகள் மற்றும் ரோட்டடேரியன்ஸ், ரோட்ராக்டர்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் பேசும்போது அனைத்து தரப்பினரும் கரங்கள் கோர்த்து பசுமை உலகத்தை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்றும் மரம் நடுதல் பற்றிய சிறப்பையும் காடுகள் உருவாக்க வேண்டிய அவசியமும் நமது பங்கு என்று கூறினர்.
சார், இங்க பாருங்க சார்.
Flowers to fall on all people as they walk here. It's going to be blessings, blessings from the heaven. This is the way we want to be naturally falling all the time. This is the way we want to be naturally falling all the time.
கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
District officer, assistant governors, Rotaractor and Annex.
Goa tree and the rain tree. Yeah. And then Santa. So the rains have already started to come. It's a blessing in disguise.
மட்டும்.
We love squirrels. We love Miss Preetha Reddy. Thank you.